2026ஆம் ஆண்டு மேஷம் ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை வழங்கக்கூடிய ஆண்டாக அமையும். இந்த ஆண்டில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில், அதாவது விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஏழரை சனியின் தாக்கம் தொடரும். அதே சமயம் குரு பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு பல முக்கியமான நற்பலன்களை அள்ளித்தரக்கூடும். 1. சனி பகவான் சஞ்சாரம். ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் விரயஸ்தானத்தில் மீனம் ராசியில் சஞ்சரிக்கிறார். இதனால் உங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் நீடிக்கிறது. பலன்கள். இது அதிகப்படியான சுப செலவுகளை, அதாவது மங்கள செலவுகளை ஏற்படுத்தும். வேலை அல்லது தொழில் காரணமாக வெளியூர் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் உண்டாகும். நீண்ட பயணங்களை மேற்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. குறிப்பாக தூக்கமின்மை, கால்கள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. 2. குரு பகவான். ஆண்டின் முதல் பகுதி ஜனவரி மைனஸ் மே. குரு மூன்றாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் முயற்சிகளில் தாமதம் காணப்படும். உழைப்பு அதிகமாக இருக்கும், ஆனால் உடனடியாக பலன் கிடைக்காது. பெயர்ச்சி மற்றும் இரண்டாம் பகுதி ஜூன் 2, 2026 முதல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டிற்கு சுகஸ்தானத்திற்கு பெயர்ந்து கடகத்தில் உச்சம் பெறுகிறார். பலன்கள். இந்த சஞ்சாரம் உங்களுக்கு அபரிமிதமான யோகத்தை தரும். நிலம், வீடு, புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தாயார் மற்றும் தாய் வழி உறவுகளால் அனுகூலம் கிடைக்கும். மன அமைதி பெருகும். தொழில் ரீதியாக சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். 3. ராகு மற்றும் கேது. ஆண்டின் பெரும்பகுதி டிசம்பர் 5 வரை ராகு 11ஆம் வீட்டிலும் கேது ஐந்தாம் வீட்டிலும் சஞ்சரிக்கின்றனர். பலன்கள். ராகு 11ஆம் வீடு. இது நிதி நிலைமைக்கு பெரிதும் சாதகமானது. எதிர்பாராத பணவரவு, லாபங்கள், நண்பர்கள் மூலம் உதவிகள் ஆகியவை கிடைக்கும். கேது ஐந்தாம் வீடு. குழந்தைகளைப் பற்றியும் அவர்களின் ஆரோக்கியம் மற்றும் கல்வி குறித்தும் சிறிது கவலை வந்து நீங்கும். கல்வி பயிலும் மாணவர்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பெயர்ச்சி டிசம்பர் 5, 2026. இந்த தேதிக்கு பிறகு ராகு 10ஆம் வீட்டிற்கும் கேது நான்காம் வீட்டிற்கும் மாறுவார்கள். இது தொழில் மற்றும் குடும்ப விஷயங்களில் புதிய சவால்களையும் மாற்றங்களையும் கொண்டு வரும். தொழில் மற்றும் நிதி நிலைமை. தொழில். ஆண்டின் முதல் பகுதியில் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைப்பதில் தாமதம் இருக்கலாம். ஆனால் ஜூன் மாதத்திற்கு பிறகு குருவின் உச்ச சஞ்சாரம் உங்கள் முயற்சிகளுக்கு பெரிய வெற்றியை தரும். புதிய தொழில் தொடங்கும் யோகம், பதவி உயர்வு, அரசு வேலைக்கான முயற்சிகளில் வெற்றி ஆகியவை கைகூடும். நிதிநிலை.
விரய சனியின் காரணமாக சுப விரயங்கள், அதாவது மங்கள செலவுகள் அதிகமிருக்கும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். நிலம், தங்கம் ஆகியவற்றில் முதலீடு செய்வது நல்ல ஏற்றத்தை தரும். ராகுவின் சாதகமான நிலையால் எதிர்பாராத பணவரவும் முதலீடுகளால் ஆதாயமும் இருக்கும். சேமிப்பில் கவனம் தேவை. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப வாழ்க்கை. ஆண்டின் நடுப்பகுதியில் ஜூன் முதல் குருவின் சஞ்சாரம் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தும். வீடு கட்டுதல், புதிய வாகனம் வாங்குதல் போன்ற சுப செலவுகள் உண்டாகும். காதல் மற்றும் திருமணம். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும் வாய்ப்புகள் அதிகம். திருமணமானவர்களுக்கு உறவு பலப்படும். ஆனால் சிறிய அளவிலான குடும்ப ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். குழந்தைகள் மற்றும் கல்வி. கல்வி பயிலும் மாணவர்கள் கூடுதல் கவனம் செலுத்தி படிக்க வேண்டியிருக்கும். உயர்கல்விக்கு சாதகமான காலம். ஆராய்ச்சி படிப்பை முடிக்காதவர்கள் அதனை முடிக்கும் யோகம் உண்டு. ஆரோக்கியம். சனி மற்றும் குருவின் நிலை காரணமாக ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. குறிப்பாக கால் தொடர்பான பிரச்சனைகள், தூக்கமின்மை ஆகியவை சனியின் தாக்கத்தால் ஏற்படலாம். விபத்து மற்றும் காயங்கள். ஜூன் மாதம் வாக்கில் சிறிய விபத்துகள், காயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் வாகனங்களில் செல்லும் போதும் விதிகளை மீறாமலும் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம். தினமும் உடற்பயிற்சி செய்வது, யோகா செய்வது ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். அதிர்ஷ்டம் தரும் பரிகாரங்கள். சனிக்கிழமை தோறும் விஸ்வரூப ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது ஏழரை சனியின் தாக்கத்தை குறைக்கும். குரு வழிபாடு. வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது, முடிந்தால் பால் மற்றும் சர்க்கரை தானம் செய்வது சுப பலன்களை அதிகரிக்கும். புனித யாத்திரை. சுசீந்திரம், கன்னியாகுமரி போன்ற புண்ணிய ஸ்தலங்களுக்குச் சென்று வழிபடுவது சிறப்பானது. குறிப்பு: இந்த பலன்கள் யாவும் பொதுவான கிரக நிலைகளைக் கொண்டு கணிக்கப்பட்டவை. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் மாற்றங்கள் இருக்கலாம்.
மேஷ ராசியைத் தொடர்ந்து ரிஷபம் ராசி பலன் 2026. தொட்டதெல்லாம் பொன்னாகும் பொற்காலம். ரிஷபம் ராசி பலன் 2026. வணக்கம் ரிஷபராசி நேயர்களே. 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த அதிர்ஷ்டகரமான ஆண்டாக அமையப் போகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. கடந்த சில ஆண்டுகளாக இருந்த நெருக்கடிகள் நீங்கி மன மகிழ்ச்சியும் பொருளாதார ஏற்றமும் காணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டத்திற்குள் நுழைகிறீர்கள். ஏன் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பு? முக்கிய கிரகங்களின் நிலைகள் உங்களுக்கு எப்படி சாதகமாக உள்ளன என்பதை எளிமையாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிரகங்களின் சஞ்சாரம், உங்களுக்கு சாதகமான நிலைகள். 1. சனி பகவான் லாபஸ்தானத்தில்.
இந்த ஆண்டின் மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் இதுதான். ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் மீனம் ராசியில் சஞ்சரிக்கிறார். என்ன பலன்? இது உங்களுக்கு கிடைத்திருக்கும் மிகப்பெரிய வரப்பிரசாதம். நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும், தொழிலில் லாபம் கொட்டும், நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். உங்களுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கிடையாது என்பதால் எந்த தடையுமின்றி முன்னேறலாம். 2. குருபகவான் தனம் மற்றும் தைரியம். குருபகவான் இந்த ஆண்டு இரண்டு விதமான நற்பலன்களை தரவுள்ளார். 1. முதல் பாதி ஜனவரி மே குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் தனம் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். இது பணவரவை அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், பேச்சிற்கு மதிப்பு கூடும். 2. இரண்டாம் பாதி ஜூன் முதல் குரு பகவான் மூன்றாம் வீட்டிற்கு தைரியஸ்தானத்திற்கு மாறி அங்கே உச்சம் பெறுகிறார். இது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும், புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும், இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். 3. ராகு மற்றும் கேது. 1. ராகு 10ஆம் வீட்டில். டிசம்பர் வரை ராகு தொழில்ஸ்தானத்தில் இருப்பதால் தொழிலில் பெரிய மாற்றங்கள், வெளிநாட்டு தொடர்புகள் மற்றும் தொழிலில் பிரம்மாண்ட வளர்ச்சி ஏற்படும். 2. கேது நான்காம் வீட்டில். கேது சுகஸ்தானத்தில் இருப்பதால் வீடு சம்பந்தப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் அல்லது தாயாரின் ஆரோக்கியத்தில் சிறிய கவலைகள் வந்து நீங்கலாம். அவருடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ஜூன் மாதத்திற்கு பிறகு சகோதர சகோதரிகளிடனான உறவு மேம்படும். தொழில், வியாபாரம் மற்றும் நிதிநிலை. ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2026இல் பொருளாதார நிலை மிக உச்சத்தில் இருக்கும். நிதிநிலை. 1. பணமழை. லாபஸ்தானத்தில் சனி இருப்பதால் பணப்புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது. ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் வருமானம் வரும். 2. சேமிப்பு உயரும். ஆண்டின் முதல் பாதையில் குரு இரண்டில் இருப்பதால் வந்த பணத்தை சேமிக்க முடியும், வங்கி இருப்பு உயரும். 3. முதலீடுகள். பங்குச்சந்தை, நிலம், தங்கம் போன்ற முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவீர்கள். தொழில் மற்றும் உத்தியோகம். 1. பதவி உயர்வு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு தேடி வரும். மேலதிகாரிகளின் முழு ஆதரவு கிடைக்கும். 2. புதிய பொறுப்புகள். ராகு 10இல் இருப்பதால் வேலையில் பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சிலர் வேலையின் காரணமாக வெளிநாடு செல்ல வாய்ப்புள்ளது. 3. வியாபாரம். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இது பொற்காலம். போட்டியாளர்களை வென்ற லாபம் ஈட்டுவீர்கள். தொழிலை விரிவுபடுத்த இதுவே சரியான நேரம். புதிய கிளைகள் தொடங்கும் யோகம் உண்டு. வீடு, குடும்பம், திருமணம் மற்றும் உறவுகள்.
குடும்ப வாழ்க்கை. ஆண்டின் முதல் பாதையில் மை வரை குரு குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பத்தில் குதூகலம் நிலவும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஆண்டின் இரண்டாம் பாதையில் கேது நான்கில் இருப்பதால் வீடு சம்பந்தப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் அல்லது தாயாரின் ஆரோக்கியத்தில் சிறிய கவலைகள் வந்து நீங்கலாம். அவருடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ஜூன் மாதத்திற்கு பிறகு சகோதர சகோதரிகளிடனான உறவு மேம்படும். திருமணம் மற்றும் காதல். திருமணமாகாத ரிஷபராசியினருக்கு ஆண்டின் முதல் பாதையிலேயே திருமணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நல்ல வரன் அமையும். தம்பதிகள். திருமணமானவர்களுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். ஆரோக்கியம் மற்றும் கல்வி. ஆரோக்கியம். பொதுவாக இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். சனி பகவான் சாதகமாக இருப்பதால் பெரிய நோய் பாதிப்புகள் இருக்காது. கேது நான்கில் இருப்பதால் சிலருக்கு செரிமான பிரச்சனைகள், நெஞ்சு எரிச்சல் அல்லது வீடு சம்பந்தப்பட்ட அலைச்சலால் உடல் சோர்வு ஏற்படலாம். சரியான உணவு பழக்கம் மற்றும் ஓய்வு அவசியம். கல்வி. மாணவர்களுக்கு இது ஒரு வெற்றிகரமான ஆண்டு. படிப்பில் கவனம் சிதறாமல் படிக்க முடியும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி நிச்சயம். உயர்கல்விக்காக விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கும். பரிகாரங்கள். இந்த அதிர்ஷ்டகரமான ஆண்டில் மேலும் நற்பலன்களை பெற: 1. மகாலட்சுமி வழிபாடு. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் என்பதால் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபடுவது செல்வ வளத்தை பெருக்கும். 2. விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்பது அல்லது பாராயணம் செய்வது குருவின் அருளை பெற்றுத்தரும். 3. தானம். ஏழை மாணவர்களின் கல்விக்கு உதவுவது அல்லது அன்னதானம் செய்வது மிகுந்த புண்ணியம் தரும். இறுதித் தீர்ப்பு. ரிஷபராசி நேயர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களின் பல வருட காத்திருப்புக்கு பலன் தரும் ஒரு வெற்றிகரமான ஆண்டாக அமையப் போகிறது. லாபஸ்தான சனியும் தனஸ்தான குருவும் இணைந்து உங்களை பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் மிக உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லப் போகிறார்கள். இந்த பொற்காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.
மிதுனம் ராசி பலன் 2026. சோதனைகளை வென்று சாதனை படைக்கும் ஆண்டு. மிதுனம் ராசி பலன் 2026. வணக்கம் மிதுனம் ராசி நேயர்களே. 2026ஆம் ஆண்டு உங்களைப் பொறுத்தவரை பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பதற்கு ஏற்ற ஆண்டாக அமையப்போகிறது. ஆண்டின் தொடக்கத்தில் சில சவால்கள் இருந்தாலும் பிற்பகுதியில் நீங்கள் எதிர்பார்க்காத மிகப்பெரிய ராஜயோகம் காத்துக் கொண்டிருக்கிறது. ஏன் இந்த மாற்றம்? கிரகங்கள் உங்களுக்கு என்ன சொல்ல வருகின்றன என்பதை தெளிவாக பார்ப்போம். கிரகங்களின் சஞ்சாரம் சாதகமா பாதகமா? 1. சனி பகவான் கர்மஸ்தானத்தில், வேலை பலு, ஆனால் வளர்ச்சி. ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில்.
தொழில் ஸ்தானத்தில் மீனத்தில் சஞ்சரிக்கிறார். என்ன பலன்? 10இல் சனி வந்தால் பதவி கிடைக்கும் என்பார்கள். ஆனால் அந்த பதவி சும்மா கிடைக்காது. கடுமையான உழைப்பை கோரும். வேலை பலு அதிகரிக்கும், பொறுப்புகள் கூடும். சாதகம்: வேலை போகுமோ என்ற பயம் வேண்டாம். வேலை நிரந்தரமாகும். ஆனால் சோம்பேறித்தனம் கூடவே கூடாது. உழைத்தால் மட்டுமே உயரம் தொட முடியும். 2. குரு பகவான் ஜென்மகுரு டு தனஸ்தானம். பெரிய மாற்றம். குரு பகவான் இந்த ஆண்டு இரண்டு விதமான பலன்களை தருவார். இதுதான் உங்கள் ஜாதகத்தின் கேம் சேஞ்சர். முதல் பாதி, ஜனவரி மைனஸ் மே, குரு உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். இதை ஜென்ம குரு என்பார்கள். பலன்: இந்த நேரத்தில் மனக்குழப்பம், தேவையில்லாத அலைச்சல், ஆரோக்கியத்தில் மந்தநிலை ஏற்படலாம். ராமனுக்கே வனவாசம் என்று சொல்வது போல இந்த காலகட்டத்தில் பொறுமை ரொம்ப முக்கியம். இரண்டாம் பாதி, ஜூன் முதல் குரு பகவான் இரண்டாம் வீட்டிற்கு கடகத்தில் மாறி அங்கே உச்சம் பெறுகிறார். பலன்: இது அபரிமிதமான ராஜயோகம். ஜென்ம குரு விலகி தனஸ்தானத்தில் குரு அமர்வதால் உங்களின் கஷ்டங்கள் அனைத்தும் சூரியனைக் கண்ட பனி போல விலகும். பணமழை பொழிவதோடு குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். 3. ராகு மற்றும் கேது. ராகு ஒன்பதாம் வீடு. பாக்கியஸ்தானத்தில் ராகு இருப்பதால் வெளிநாட்டு பயணம் செல்ல விரும்புபவர்களுக்கு இது மிகச்சிறந்த நேரம். தந்தை வழி உறவில் சில மனக்கசப்புகள் வரலாம். கேது மூன்றாம் வீடு. தைரியஸ்தானத்தில் கேது இருப்பதால் எதையும் துணிச்சலாக எதிர்கொள்வீர்கள். உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தொழில், வேலை மற்றும் நிதிநிலை. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு 2026இல் பொறுமைக்குப் பின் மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. தொழில் மற்றும் உத்தியோகம், கெரியர். கடும் உழைப்பு. 10இல் சனி இருப்பதால் வேலையில் அதிக நேரம் செலவிட வேண்டியிருக்கும். மேலதிகாரிகள் உங்களை வேலை வாங்குவார்கள். ஆனால் பயப்பட வேண்டாம், இது உங்களின் திறமையை வளர்க்கும் காலம். பதவி உயர்வு. ஆண்டின் இரண்டாம் பாதையில் ஜூன் மாதத்திற்கு பின் குருவின் பார்வையால் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் மற்றும் அங்கீகாரம் கிடைக்கும். வியாபாரம். ஆண்டின் தொடக்கத்தில் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. ஜூன் மாதத்திற்கு பிறகு தொழிலை விரிவுபடுத்துங்கள், லாபம் குவியும். நிதிநிலை. சிக்கனம் தேவை. ஜனவரி மைனஸ் மே வரை ஜென்மகுரு இருப்பதால் கையில் பணம் தங்குவது கடினம். வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படலாம். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். செல்வ வளம். ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு இரண்டில் உச்சம் பெறுவதால் பொருளாதார நிலை கிடுவிடுவென உயரும். கொடுத்த கடன்கள் வசூலாகும். மூதாதையர் சொத்துக்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். வங்கிக் கடன் அடைபடும்.
குடும்பம், திருமணம் மற்றும் உறவுகள். குடும்ப வாழ்க்கை. ஆண்டின் முதல் பாதியில் ஜன்மகுருவால் கணவன் மனைவியிடையே சிறு சிறு ஈகோ பிரச்சினைகள், புரிதல் இல்லாமை ஏற்படலாம். வார்த்தைகளில் கவனம் தேவை. ஆனால் ஆண்டின் இரண்டாம் பாதியில் குடும்பத்தில் குதூகலம் பிறக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம். திருமணம். ஜென்மகுரு நடக்கும்போது திருமணம் தள்ளிப்போவது நல்லது. ஜூன் மாதத்திற்குப் பிறகு குரு இரண்டில் வரும்போது திருமணம் கைகூடும். மிகச்சிறந்த வரன் அமையும். குழந்தை பாக்கியம். நீண்ட நாட்களாக குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு ஆண்டின் பிற்பகுதியில் அழகான குழந்தை பிறக்கும் யோகமுண்டு. எனர்க் மற்றும் கல்வி. ஆரோக்கியம். கவனம் தேவை. ஆண்டின் முதல் பாதியில் ஜன்மகுரு இருப்பதால் உடல் சோர்வு, ஒவ்வாமை, தலைவலி போன்ற பிரச்சினைகள் வந்து போகலாம். உணவு பழக்கத்தை மாற்ற வேண்டாம். ஜூன் மாதத்திற்கு பிறகு உடல் ஆரோக்கியம் தேறும், பழைய உற்சாகம் திரும்பும். கல்வி. மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்துவது கடினமாக இருக்கலாம். எதிர்காலத்தை பற்றிய பயம் வேண்டாம். விடாமுயற்சி இருந்தால் ஆண்டின் இறுதியில் விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கும். பரிகாரங்கள். முதல் பாதியில் இருக்கும் சிறு தடைகளை தாண்டி ஜெயிக்க பெருமாள் வழிபாடு. புதன் பகவானுக்கு உரிய விஷ்ணுவை புதன்கிழமைகளில் துளசி மாலை சாற்றி வழிபடுவது புத்தியை தெளிவாக்கும். பசுவிற்கு அகத்திக்கீரை. ஜென்மகுருவின் தாக்கத்தை குறைக்க வியாழக்கிழமைகளில் பசுவிற்கு அகத்திக்கீரை அல்லது வாழைப்பழம் கொடுப்பது மிகச்சிறந்தது. சனி பகவான். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இறுதி தீர்ப்பு. மிதுனம் ராசி நேயர்களே, 2026இன் முதல் பாதி ஜனவரி மைனஸ் மே உங்களுக்கு ஒரு பரீட்சை காலம் போல இருக்கும். பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்தால் இரண்டாம் பாதியில் ஜூன் மைனஸ் டிசம்பர் குரு பகவான் உங்களுக்கு பரிசுகளை வாரி வழங்குவார்.
கடகம் ராசி பலன் 2026. விரயங்களும் மாற்றங்களும் நிறைந்த சவாலான ஆண்டு. கடகம் ராசி பலன் 2026. வணக்கம் கடகராசி நேயர்களே. கிராப் 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு சில சவால்களையும் மிக முக்கியமான மாற்றங்களையும் தரக்கூடிய ஆண்டாக அமையப்போகிறது. குறிப்பாக இந்த ஆண்டு உங்களில் பலர் வெளிநாடு அல்லது வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள நேரிடலாம். பண விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. கிரகங்களின் சஞ்சாரம் உங்கள் ராசிக்கு எப்படி உள்ளது என்பதை தெளிவாக பார்ப்போம். கிரகங்களின் சஞ்சாரம், சவால்களும் நன்மைகளும். 1. சனி பகவான் பாக்யஸ்தானத்தில் ஒன்பதாம் இடம். ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் பாக்யஸ்தானம் மீனத்தில் சஞ்சரிக்கிறார். பலன்: ஒன்பதில் சனி வரும்போது அதிகபட்ச புனித யாத்திரைகள் அல்லது ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ள நேரிடலாம். தந்தையாருடனான உறவில் கவனம் தேவை. பூர்வீக சொத்துகள் தொடர்பான சிக்கல்கள் நீங்கி சாதகமான முடிவுகள் கிடைக்கும். சாதகம்: இது பாக்யஸ்தானம் என்பதால் நீதி, நியாயம் சார்ந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். 2. குரு பகவான் விரயம் டு ஜன்மகுரு, முக்கிய மாற்றம்.
குரு பகவான் இந்த ஆண்டு இரண்டு விதமான பலன்களை தரவுள்ளார். இது உங்களை பெரிய அளவில் பாதிக்கும். முதல் பாதி ஜனவரி மே குரு உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பலன்: இது பண விரயங்களை அதிகப்படுத்தும். சுப செலவுகள் அல்லது எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தத்தை உண்டாக்கலாம். புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். இரண்டாம் பாதி ஜூன் முதல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஜென்மகுரு ஒன்றாம் வீட்டிற்கு கடகத்தில் மாறி அங்கே உச்சம் பெறுகிறார். பலன்: உச்சம் பெற்ற குரு உங்கள் ராசியில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் நன்மை என்றாலும் பொதுவாக ஜென்மகுரு வரும்போது அதிக மன அழுத்தத்தையும் குழப்பத்தையும் அலைச்சலையும் தரும். எனினும் குரு உச்சம் பெற்றிருப்பதால் இந்த தாக்கம் சற்று குறையலாம். 3. ராகு மற்றும் கேது. ராகு எட்டாம் வீடு. டிசம்பர் வரை ராகு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். பலன்: திடீர் பண வரவு அல்லது திடீர் இழப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக பயணங்களின் போது கவனமாக இருக்க வேண்டும். ரகசியங்களை காப்பாற்றுவது அவசியம். கேது இரண்டாம் வீடு. கேது தனஸ்தானத்தில் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். பண விஷயத்தில் மிகவும் நிதானம் தேவை. காதகம்: தொழில், வேலை மற்றும் நிதிநிலை. கடக ராசிக்காரர்களுக்கு 2026இன் முதல் பாதி நிதி ரீதியாக சவாலானது. இரண்டாம் பாதி தொழில் ரீதியாக மாற்றங்கள் நிறைந்தது. நிதிநிலை ஃபைனான்ஸ். முதல் பாதி எச்சரிக்கை. 12இல் குரு, 8இல் ராகு, 2இல் கேது என நிதிஸ்தானங்கள் பாதிக்கப்படுவதால் பண விஷயத்தில் மிக மிக எச்சரிக்கை தேவை. பெரிய முதலீடுகள், கடன் கொடுப்பது வாங்குவதை தவிர்க்கவும். செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். விரயம்: சுப விரயங்கள், கல்வி, திருமணம் அல்லது மருத்துவ செலவுகள் அதிகம் இருக்க வாய்ப்புள்ளது. சாதகம்: அஷ்டம ராகுவால் எதிர்பாராத வகையில் மூதாதையர் சொத்துகளிலிருந்து சில ஆதாயங்கள் கிடைத்த வாய்ப்புள்ளது. தொழில் மற்றும் உத்தியோகம் கேரியர். சவால்கள்: வேலையில் கூடுதல் கவனம் தேவை. சக ஊழியர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ரகசியங்களை பகிர்வதை தவிர்க்கவும். வெளியூர் வெளிநாடு. 9இல் சனி இருப்பதால் கல்வி அல்லது தொழில் நிமித்தமாக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். மாற்றம்: ஜென்மகுரு வரும்போது உங்கள் தொழில் அல்லது வேலையில் பெரிய மாற்றங்கள் செய்ய தூண்டும். ஆனால் முக்கிய முடிவுகள் எடுக்கும் முன் நிதானமாக ஆலோசிக்கவும். யார் யாருடன் நட்பு முறை. குடும்பம், திருமணம் மற்றும் உறவுகள். குடும்ப வாழ்க்கை. 2இல் கேது இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடையே சிறு சிறு சச்சரவுகள் வரலாம். பேசும் வார்த்தைகளில் கனிவு தேவை. ஜென்மகுரு வரும்போது ஜூன் முதல் அதிக அலைச்சல் மற்றும் மன அழுத்தம் காரணமாக குடும்ப வாழ்க்கையில் சிறிது குழப்பங்கள் வரலாம். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது அவசியம். திருமணம் மற்றும் உறவுகள். திருமணம். திருமணம் ஆகாதவர்களுக்கு முதல் பாதி சாதகமாக இல்லை. ஜூன் மாதத்திற்கு பிறகு திருமண முயற்சிகள் பலன் தரத் தொடங்கலாம். குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் மருத்துவ ஆலோசனைகள் மற்றும் வழிபாடுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். எட்டாட விதிகள், பரிகாரங்கள். சவால்களை வென்று முன்னேற.
துர்க்கை வழிபாடு. அஷ்டம ராகுவின் தாக்கத்தை குறைக்க செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு சிவப்பு மலர் சாற்றி வழிபடுவது நல்லது. சிவலிங்க வழிபாடு. உங்கள் ராசிநாதன் சந்திரன் என்பதால் திங்கள்கிழமைகளில் சிவலிங்கத்திற்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மன அமைதியையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். முதியோர் உதவி. முதியோர்கள் அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கு சேவை செய்வது அல்லது தானம் செய்வது சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும். தாற்றி யந்திரம் இறுதி தீர்ப்பு. கடகராசி நேயர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு அகலக்கால் வைக்கக்கூடாத ஆண்டாக அமையப் போகிறது. பண விஷயத்தில் அதிக எச்சரிக்கை தேவை. ஆண்டின் பிற்பகுதியில் ஜென்மகுரு வருவதால் அலைச்சல் கூடும். ஆனால் ஒன்பதில் சனி இருப்பதால் நீங்கள் தர்மத்தின் பக்கம் நின்றால் பெரிய விபத்துகளோ இழப்புகளோ ஏற்படாது. பொறுமை, சிக்கனம், ஆரோக்கியம் இந்த மூன்றிலும் கவனம் செலுத்தி செயல்பட்டால் வெற்றியை அடையலாம். வணக்கம் சிம்ம ராசி நேயர்களே, 2026ஆம் ஆண்டு உங்கள் ராசிக்கு ராஜயோகம் தரக்கூடிய அற்புதமான ஆண்டாக அமையப் போகிறது. பல வருடங்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த நிதிநிலை உயர்வு, தொழில் முன்னேற்றம் மற்றும் சமூக மதிப்பு இந்த ஆண்டு உறுதியாக கிடைக்கப் போகிறது. குறிப்பாக குருவின் அருளும் சனியின் பலனும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான நிலைகள். 1. சனி பகவான் அஷ்டம சனி, எட்டாம் இடம். ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் அஷ்டமஸ்தானம் மீனத்தில் சஞ்சரிக்கிறார். பலன்: அஷ்டமச்சனி சிலருக்கு திடீர் நெருக்கடிகள், மன உளைச்சல் அல்லது ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கலாம். நீங்கள் பொறுமையாக இருந்து எந்த அவசர முடிவும் எடுக்காமல் நிதானமாக செயல்பட்டால் இதன் பாதிப்பிலிருந்து தப்பலாம். சாதகம்: அஷ்டமச்சனி சிலருக்கு புதையல் போன்ற திடீர் அதிர்ஷ்டங்களை, எதிர்பாராத பணவரவு, பங்குச்சந்தை லாபம் அளிக்கும். 2. குரு பகவான் லாபம் டு விரயம், பொருளாதார ஏற்ற இறக்கம். குரு பகவான் இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரவுள்ளார். முதல் பாதி ஜான்வரி முதல் மே வரை குரு உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பலன்: இது அதிர்ஷ்டத்தின் உச்சம். உங்களின் நிதிநிலையை அபரிமிதமாக உயர்த்தும். நீங்கள் எதிர்பாராத லாபங்கள், நண்பர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் மூலம் உதவிகள் கிடைக்கும். நிலுவையில் இருந்த காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். இரண்டாம் பாதி ஜூன் முதல் குரு பகவான் 12ஆம் வீட்டிற்கு விரயஸ்தானத்தில் கடகத்தில் உச்சம் பெறுகிறார். பலன்: குரு விரயஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் சுபச் செலவுகள், கல்வி, திருமணம், மருத்துவச் செலவு அதிகமாகும். வெளிநாட்டுப் பயணம் அல்லது வெளியூர் பயணங்களுக்காக செலவு செய்ய நேரிடலாம். புதிய முதலீடுகளில் நிதானம் தேவை. 3. ராகு மற்றும் கேது. ராகு ஏழாம் வீடு. டிசம்பர் வரை ராகு களத்திரஸ்தானத்தில் இருக்கிறார்.
பலன்: திருமணமானவர்களுக்கு துணையுடன் இருந்த சில கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவு மேம்படும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பாராத லாபம் கிடைக்கும். கேது ஒன்றாம் வீடு. கேது உங்கள் ராசியிலேயே ஜென்ம கேது இருப்பதால் சில நேரங்களில் மனக்குழப்பம், முடிவெடுப்பதில் தயக்கம் அல்லது உடல் ஆரோக்கியத்தில் சோர்வு ஏற்படலாம். பிராக்கெட் தொழில், வேலை மற்றும் நிதிநிலை. சிம்ம ராசிக்கு 2026இன் முதல் பாதி நிதி ரீதியாக சாதகமானது. இரண்டாம் பாதியில் செலவுகள் அதிகரிக்கும். நிதிநிலை ஃபினான்ஸ். முதல் பாதி பொற்காலம். லாப குருவால் ஜான்வரி முதல் மே வரை உங்களின் நிதிநிலை மிக உயர்ந்த நிலையில் இருக்கும். நீங்கள் எதிர்பாராத இடங்களிலிருந்து பணம் வரும். கடன் தொல்லைகள் குறையும். இரண்டாம் பாதி சமநிலை. குரு 12க்கு மாறுவதால் முதலீடுகளை குறைத்து செலவுகளை கவனியுங்கள். நிலம், தங்கம் போன்ற சேமிப்பு சார்ந்த முதலீடுகளை செய்வது நல்லது. தொழில் மற்றும் உத்தியோகம். அதிகார பதவி. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பெரிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் இந்த ஆண்டு நிச்சயம் உண்டு. லாபம். முதல் பாதியில் கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். ராகுவின் சஞ்சாரம் புதிய ஒப்பந்தங்களை கொண்டு வரும். அஷ்டம சனியின் எச்சரிக்கை. வேலையில் சக ஊழியர்களிடம் ரகசியங்களை பகிர்ந்து கொள்வதை தவிர்க்கவும். உங்களின் அதிகார போக்கால் சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். நிதானம் அவசியம். சின் குடும்பம், திருமணம் மற்றும் உறவுகள். குடும்ப வாழ்க்கை. ஏழில் ராகு இருப்பதால் கணவன் மனைவி இடையே வெளிப்படையான பேச்சுவார்த்தை உறவை பலப்படுத்தும். சில நேரங்களில் துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த வாய்ப்புகள் அமையும். சமூகத்தில் உங்கள் குடும்பத்திற்கு மதிப்பு கூடும். திருமணம் மற்றும் உறவுகள். திருமணம். திருமணம் ஆகாதவர்களுக்கு ஆண்டின் முதல் பாதி மே வரை மிகவும் சாதகமானது. விரும்பிய வரன் அமைய வாய்ப்புள்ளது. குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். 8 ஆரோக்கியம் மற்றும் கல்வி. ஆரோக்கியம். 8 மற்றும் கேது இந்த இரண்டு சஞ்சாரங்களும் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை என்பதை காட்டுகிறது. குறிப்பாக கால்சியம் தொடர்பான பிரச்சனைகள், எலும்புகள், மூட்டுகள் மற்றும் வயிறு உபாதைகள் வரலாம். பயணங்களின் போது மிகுந்த எச்சரிக்கை தேவை. கல்வி. மாணவர்கள் படிப்பில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். நண்பர்களுடன் இணைந்து படிப்பதன் மூலம் அதிக மதிப்பெண்கள் பெறலாம். உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு ஆண்டின் இரண்டாம் பாதியில் வாய்ப்புகள் கிடைக்கும். எக்ஸ் பரிகாரங்கள் ரெமெடிஸ். அஷ்டமச்சனியின் தாக்கத்தை குறைத்து ராஜயோகத்தை பெற சூரிய வழிபாடு. உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் என்பதால் தினமும் அதிகாலையில் சூரிய உதயத்தின் போது சூரிய நமஸ்காரம் செய்வது அல்லது ஆதித்ய இருதயம் சொல்வது உங்களின் தன்னம்பிக்கையையும் அதிகாரத்தையும் அதிகரிக்கும். சனிக்கிழமை தானம். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது, எள் விளக்கு ஏற்றுவது அஷ்டமச்சனியின் தாக்கத்தை குறைக்கும். முதியோர் உதவி. முதியோருக்கு உதவுவது மற்றும் ஆதரவற்றவர்களுக்கு போர்வைகள் தானம் செய்வது விசேஷம். டார்கெட் இறுதி தீர்ப்பு. சிம்ம ராசி நேயர்களே, 2026ஆம் ஆண்டு லாப குருவின் ஆசியால் செல்வ வளத்துடன் தொடங்குகிறது. நீங்கள் கடினமாக உழைத்தால் அஷ்டம சனியும் கூட உங்களுக்கு புதையலாக தான் அமையும். உங்களின் ராஜ கம்பீரத்தை தக்க வைத்துக்கொண்டு நிதானத்துடன் செயல்பட்டால் இது உங்களுக்கு சாதனை படைக்கும் ஆண்டாக அமையும்.